வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். பல கோடி மக்களின் நாவிலே நடமாடி சித்தம் பல செய்தி என் சிந்தையில் விளையாடி சத்தம் தோன்றிய திசையெட்டும் உறவாடி புத்தம் புதிதாய் புவிக்கு முதலாய் பிறந்திட்டேன் பைந்தமிழே கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு. எல்லா மொழிகளுக்கும் இல்லாத சிறப்பு தமிழுக்கு உண்டு. அதனால் தான் ஆ என்றால் அம்மா என்று படித்தோம். ஆங்கிலத்தில் ஏ ஃபார் ஆப்பிள். உணவிலிருந்து தொடங்குவது வேற்று மொழி, உணர்விலிருந்து தொடங்குவதுதான் தமிழ் மொழி. உலகின் பழமையான மொழிகள் 6. அவை எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், தமிழ், சீனம். அவற்றுள் எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் ஆகியவை தற்போது பேச்சு வழக்கில் இல்லை. தமிழ் மொழியும் சீன மொழியும் மட்டுமே பேச்சு வழக்கில் உள்ளது. ஆய்வாளர் அலெக்ஸ் கோலியரின் ஆய்வின்படி உலகில் மனிதர்களுக்கு தெரிந்த முதல் மொழி தமிழ் என்பதாகும். இந்தியாவில் கண்டறியப்பட்ட 1,00,000 கல்வெட்டுகளில் சுமார் 60,000 கல்வெட்டுகள் தமிழில் இடம்பெற்றுள்ளன. தமிழ் மொழியானது கிட்டத்தட்ட 22 விதமாக மக்களால் பேசப்பட்டு வருகின்றது. தமிழ் இலங்கை மற்றும் சிங்கப்பூரின் ஆட்சி மொழியாக உள்ளது. அங்குள்ள மாணவர்களுக்கு தமிழ் பயிற்றுவிக்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி மொரீஷியஸ், மலேசியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் அரபு நாடுகளில் தமிழ் பேச்சு மொழியாக உள்ளது. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட இலங்கை மற்றும் சிங்கப்பூரின் ரூபாய் நோட்டுகளில் தமிழ் எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய ரூபாய் நோட்டுகளில் தேடி பார்த்தால் ஏதோ ஒரு மூலையில் தமிழ் எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். எங்கோ தொலைவில் உள்ள 30,000த்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழும் மொரீஷியஸ் என்ற பகுதியில் தமிழ் எழுத்துக்களுக்கும் எண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ரூபாய் நோட்டுகளில் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி தமிழின் பாரம்பரியத்தை மதிக்கும் நாடாகவும் மொரீஷியஸ் விளங்குகின்றது. அதிக காலம் உயிர் வாழும் உயிரினம் என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது ஆமை. ஏனென்றால் ஆமை ஒரு நிமிடத்திற்கு 4 முறை மட்டுமே மூச்சுவிடும். அதனால் ஆமைக்கு ஆயுள் காலம் அதிகம். மனிதர்களாகிய நாம் ஒரு நிமிடத்திற்கு 15 முறை, நடக்கும் போது 18 முறை, ஓடும் போது 25 முறை, உறங்கும் போது 32 முறை என்று மூச்சு விடுகிறோம். ஆனால் தமிழ் பேசும் பொழுது ஒரு நிமிடத்திற்கு 12 முறை மட்டுமே மூச்சு விடுகிறோம். இதனால் நம் ஆயுள் காலம் நீடிக்கும். முனிவர்கள் தவம் மேற்கொள்ளும் பொழுது ஓம் என்னும் மந்திரத்தை உச்சரிக்கின்றன. ஓம் என்னும் தமிழ் மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம் மூச்சுக்காற்றை குறைந்த அளவில் வெளியிடுகிறோம். இதனாலும் நம் ஆயுள் காலம் நீடிக்கும். நம் தமிழ் எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது நம் ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்குகின்றன. இதனால் நம் உறுப்புகள் சீர்பெறும். தடுக்கி விழும்போது மட்டும் அ ஆ, சிரிக்கும் போது மட்டும் இ ஈ, சூடுபட்டால் மட்டும் உ ஊ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, வியப்பின் போது மட்டும் ஓ ஓ, வக்கணையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் இக் என்று தமிழ் பேசி மற்ற நேரங்களில் வேற்றுமொழி பேசும் தமிழர்களிடம் சென்று சொல்லுங்கள், தமிழ் என்பது உன் அவமானம் இல்லை, தமிழ் என்பது உன் அடையாளம் என்று. ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுந்தது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் பேச்சின் தன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்த அனைவரையும் வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். இதற்கு மேலும் நான் பேசினால் வரும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.